காதலும் சில கேள்விகளும், உறவுக்குள்ளே உற்றுநோக்குதல். கேள்வி 7. இன்ஸ்டால வர கான்டெம்பரரி Relationship மீம்ஸ், ஃபேஸ்புக்கில் சிலரோட புலம்பல்கள், நேரில் நண்பர்களோட காதல் கதைகள் எல்லாம் பார்க்குறப்ப 3ல் 2 பங்கு இன் காம்ப்ளிகேட்டட் ஸ்டேட்லேயே இருக்குது. உங்கள் காதலில் கொஞ்சம் கூடவா நிம்மதி சந்தோஷம் இல்லைன்னு கேட்குற அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆன்லைன் புலம்பல். காதல் வாழ்க்கையை இணையத்தில் பதிவிடுற மாதிரி சண்டை, பிரிவானா அதுக்கு பிரிஞ்சு போனவங்களை வச்சு மீம்ஸ். சினிமாவை பார்த்து காதலிக்க கற்றுக்கொண்ட தலைமுறை மாதிரி இணையதளத்தை பார்த்து எல்லாரும் ஒரே பேட்டர்னில் காதலிக்கிறாங்களோ? இது தாங்க கேள்வி. இதுக்கான பதில் என்னவா இருக்கும் பார்க்கலாமா? காதல் நம் சமூகத்தில் கொள்ளும் நிலை விந்தையானது. இளையோருக்கு காதல் தேவை, ஆனால் நிலைக்காது. கிடைத்தாலும் நிம்மதி இருக்காது, கிடைக்கவில்லை என்றாலும் நிம்மதி இருக்காது. தொடர்ந்தால் சந்தோஷம் நீடிக்காது, தொடரவில்லை எனில் மனம் துவளும், வாய்க்கவில்லை எனில் மனம் தாழ்வு கொள்ளும், வாய்த்தால் மனம் பதற்றம் கொள்ளும். எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும், ஆனால் எதுவும் நடக்காது. எதிர்பார்ப்பு இல்லை எனில் தூரம் நேரும். கிட்டத்தட்ட எஸ்ஜே சூர்யாவின் இருக்கு ஆனால் இல்லை பாணிதான் நம் சமூகத்தின் காதல் உறவுகளுக்கு எப்போதும் இருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் நம் சமூகம். காதலை சுற்றி குடும்பம் தொடங்கி நம் சமூகம் கட்டி எழுப்பியிருக்கும் கட்டுப்பாடுகள் பல. ஆனாலும் மனித உயிருக்கு எழும் காதல் உணர்வை சமூகம் ஏற்கவென அரசியல்கள் நிகழ்த்தப்பட்டு ஓரளவுக்கு சமூக ஏற்பை கொண்டு வந்திருக்கிறோம். எனினும் காதலை பற்றி சமூகம் உருவாக்கி இருந்த கட்டுப்பாடுகள் நம் மனங்களில் உணர்வு நிலைகளாக கெட்டி பெற்றிருக்கிறது. சமூக கட்டுப்பாடுகளும் மனம் கொள்ளும் உணர்வு நிலைகளும் நமக்குள் பல வகை முரண்களை உருவாக்குகிறது. அந்த முரண்களுக்கான சமூக பிரதிபலிப்பு உருவாகுகையில்தான் மேற்குறிப்பிட்ட குழப்ப நிலைகள் நேர்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கத்தில் சமூக ஊடகம். சமூக ஊடகத்தின் அடிப்படையான இயக்கமே அடுத்தவருக்கு காட்சியாக்குதல் தான். அடுத்தவரின் பொருட்படுத்துதலும் ஏற்பும் ரசிப்பும் அடிப்படையில் லைக்குகள், ஹார்டின்கள், பகிர்வுகள், ரீட்வீட்டுகளால் தான் நேர்கிறது. ஆக சமூக ஊடகத்தின் அடிப்படையே கவன ஈர்ப்பு தான். அடுத்தவர் நம்மை கவனிக்க நாம் நம்மை விற்க வேண்டும், முன்னிறுத்த வேண்டும், தொடர்ந்து முன்னிறுத்தி கொண்டே இருக்க வேண்டும், வெவ்வேறு பாணிகளில் முன்னிறுத்த வேண்டும், ஆட வேண்டும், எழுத வேண்டும், பாட வேண்டும், சிணுங்க வேண்டும், சிரிக்க வேண்டும், அரசியல் பேச வேண்டும், அபத்தம் பேச வேண்டும், காதல் பேச வேண்டும், என்னென்னவோ செய்ய வேண்டும். எல்லாவற்றிலும் ஒன்று போல செய்யக்கூடாது. சமூக ஊடகம் அலுப்பை சீக்கிரம் ஒரு விஷயத்தில் ஏற்படுத்த வல்லது. எனவே எப்போதும் புதிதாகவும் தினுசாகவும் அடாவடியாகவும் எள்ளலாகவும் எழுத வேண்டும். புகைப்படங்கள், காணொலிகள் என எவருக்கும் இல்லாத வாழ்க்கை கொண்டவர்களைப் போல நம்மை நாம் முன்னிறுத்தி கொண்டிருக்க வேண்டும். இத்தகைய பின்னணியில் காதலை முன்வைக்க விரும்புபவர்களின் நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
ஒரு நபர் கொள்ளும் காதலுறவு எத்தனை கேவலமானதாக இருந்தாலும், எத்தனை விந்தையாக இருந்தாலும், எப்படியாக இருந்தாலும் அதை ரசிப்பதற்கென ஒரு திரள் இருக்கும். ஏனெனில் சமூக ஊடகம் வெகுஜனமில்லை. அது சமூகத்திலிருந்து விலகி தனித்து தொக்கி நின்று கொண்டிருக்கும் ஓர் எலைட் தளம். அதில் சமூகம் கொண்டிருக்கும் விஷயங்கள் சில இருக்கலாம். ஆனால் சமூகத்தின் மொத்தத்தையும் சமூக ஊடகம் பிரதிபலிப்பதில்லை. ஏனெனில் சமூகத்தை பிரதிபலிப்பதால் சமூக ஊடக நிறுவனங்களுக்கு அம்மாஞ்சல்லிக்கு பிரயோஜனப்படாது. ஆகவே சமூகம் பற்றிய ஓர் செயற்கையான கற்பனை சமூக ஊடகங்களில் தினம் தினம் அழித்து புதிதாக உருவாக்கப்படுகிறது. இதற்குமே இங்கு இடம் உண்டு. கெட்ட வார்த்தைகள், ஆபாசம், வெறுப்புணர்வு, அருவருப்பு, கொச்சைத்தன்மை, மலினம் என எதுவுமே இங்கு செல்லுபடியாகும். எதுவுமே இங்கு சமூக ஊடக நிறுவனத்துக்கான கச்சா பொருள்கள் தான். இங்கு ஒரு நபர் தன் காதல் சார்ந்த உணர்வை வெளிப்படுத்த முயலுகையில் என்னவாகும்? அது அதீதமாகவே இருக்க வேண்டும். அதீதமாக இருந்தால் மட்டுமே லைக்குகள், ஹார்டின்கள், பகிர்வுகள் எல்லாம். காதலின் வலியை அதீத வார்த்தைகள் கொண்டு கோர்க்கும்போது அது அழகாகிறது, புனிதத்தன்மை பெறுகிறது. பலரும் தங்களின் காதலை அதில் கண்டு துய்த்து கொள்கின்றனர். காதல் தோல்வியை கிரேக்க துயரம் போல எழுதுகையில் அது இன்னும் மகிமை பெறுகிறது, அழகுறுகிறது. அதில் அனைவரும் தங்களின் காதல் தோல்விகளை மீட்டுருவாக்கி ஒரு கணம் வாழ்கின்றனர். இத்தகைய கவித்துவ எழுத்துக்களிலிருந்து பாடம் பெறும் பிறர் பாசாங்காக இச்சூழல்களை போர்த்தி கொள்கின்றனர். எளிய காதலை அதீதமாக்குகின்றனர். பிறன்மனை காதலை கவிதையாக்கி அழகூட்டுகின்றனர். பிரிவையும் அதீதமாக்குகின்றனர். எங்கோ ஓர் நிர்வாணம் புகைப்படமாகிறது. அதை சார்ந்த விவாதங்கள் எழுகின்றன. எங்கோ ஒருவர் இரு பெண்களுடன் படுக்கையில் படம் போடுகிறார். உடனே விவாதம். யாருமே வாழாத வாழ்க்கையை தான் வாழ்வதாக காண்பிப்பதே சமூக ஊடகத்தில் இயங்குவோரின் அடிப்படை பண்பாடு. அது இயல்பாகவே எக்ஸ்க்ளூசிவிட்டியை நோக்கியே செல்லும். இந்த பிரத்யேகத்தன்மை, பொய்யாய் வரிந்து கொண்ட தனித்துவம், பாசாங்கு யாவும் நாளடைவில் சமூக ஊடகத்தில் இயங்குபவரின் சிந்திக்கும் பணியாக மாறி அவரது சிந்தையாகவும் மாறிவிடுகிறது. ஒரு கட்டத்தில் சமூக ஊடகத்தை தனி நபர் இயக்குகிறார் என்பது மாறி சமூக ஊடகம் தனி நபரை இயக்குவதாக நிலைமாற்றம் பெற்றுவிடுகிறது. இதே கோணத்தில் இருந்து பார்த்தீர்கள் எனில் காதல் சமூக தளத்தை இயக்குவதிலிருந்து மாறி சமூக தளம் காதலை இயக்குகிறது என்பதில் இருக்கும் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இந்த முக்கியமான விஷயத்தையும் உள்ளடக்கி Love டுடே பேசியதில்தான் அப்படத்தின் பெருவெற்றி அடங்கியிருக்கிறது. இன்றைய காதலர்களிடம் பேசி பாருங்கள். இன்றைய காதலில் அந்யோன்யம் என்ன தெரியுமா? பாஸ்வேர்டுகளை இருவரும் தெரிந்து வைத்துக் கொள்வதுதான். பரஸ்பர மதிப்பு என்ன தெரியுமா? இருவரின் பாஸ்வேர்டுகளையும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். நீங்கள் குறிப்பிடும் காம்ப்ளிகேட்டட் ரகம்தான் சமூக தள காதல் உறவுகளில் முற்போக்காகவும் புரட்சிகரமாகவும் கருதப்படுகிறது. இன்னும் ஓப்பன் Relationship, FWB என புது புது வார்த்தைகளும் உறவுகளும் உருவாகின்றன. ஏனெனில் சமூக தளத்தில் எல்லை கோடுகள் இல்லை. ஆனால் நம் மனக்களத்தில் சமூக கோடுகள் இருக்கின்றன என்பதை சமூக தளங்களும் புரிந்து கொள்வதில்லை, நாமும் புரிந்து கொள்ள முயலுவதில்லை.
மற்றபடி எல்லா காதல் உறவுகளும் அன்றாடம் ஓடும் அலுப்பு நிறைந்த யதார்த்த உலகில் அதீதங்களற்ற அலுப்புகளுடனான கசப்பு மேலோங்கும் நடவடிக்கைகள்தாம். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.